அனைவருக்கும் வணக்கம். அந்த முருகன் அருளால புதிதாக பிறந்திருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழணும் சொல்லி துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாத ராசி பலன் கிரக நிலைகளைப்படி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு, நீங்கள் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்லியும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சித்திரை நட்சத்திரம் மூணு நாலு பாதங்களுக்குரிய சிறப்பான குணங்கள் என்ன அப்படின்னும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட இரண்டாவது நட்சத்திரம் சித்திரை. இதன் முதல் இரண்டு பாதங்கள் புதனை அதிபதியாக கொண்ட கன்னிராசியிலும் அடுத்த இரண்டு பாதங்கள் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசியிலும் இடம்பெறும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் மிகுந்த தைரியசாலியாக இருப்பீர்கள். பெற்றோர்களிடம் மிகுந்த அன்பும் அக்கறையும் கொண்டிருப்பீர்கள். உதவி என்று வருபவர்களுக்கு முடிந்த உதவியை செய்வீங்க. அடிக்கடி கோவப்படுவீங்க. சொல்ல வந்த விஷயத்தை அழுத்தம் திருத்தமாகவும் மற்றவர்களை ஏற்றுக்கொண்டே ஆகணும்னும் நினைப்புடனும் சொல்வீங்க. அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் சற்று சோர்வு அடைவீங்க. எந்த காரணத்தை முன்னிட்டும் கொண்ட கொள்கையிலிருந்து விலகி செல்ல மாட்டீங்க. பட்டப்படிப்பு படித்திருந்தாலும் படிப்புக்கு பார்க்கும் வேலைக்கும் சம்பந்தமே இருக்காது. காதலித்து திருமணம் செய்து கொள்வீங்க. வாழ்க்கை துணையை அதிகம் நேசிப்பவர்களாக இருப்பீங்க. எந்த காரியத்திலும் வாழ்க்கை துணையின் ஆலோசனையை கேட்டே செயல்படுவீங்க. உள்ளத்தில் உள்ளதை வெளிப்படையாக பேசுபவர்கள் நீங்கள். நீங்களாக மற்றவர்களிடம் சண்டைக்கு போக மாட்டீங்க. ஆனால் வந்த சண்டையை இரண்டில் ஒன்று பார்த்துருவீங்க. பிள்ளைகளிடம் மிகுந்த அன்பு காட்டும் அதே நேரத்தில் அவர்கள் தவறு செய்தால் கண்டிக்கவும் தயங்க மாட்டீங்க. கற்பனை திறன் அதிகம் பெற்றிருப்பீங்க. சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவங்களை மற்றும் ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்களிடம் செல்வாக்கு பெற்றிருப்பீங்க. அளவான குடும்பம், அன்பான வாழ்க்கை என்று சொல்லத்தக்க வாழ்க்கையை பெற்றிருப்பீங்க. புது புது ஆடை ஆபரணங்கள் அணிவதில் விருப்பம் கொண்டு இருப்பீங்க. சாதுரியமாக பேசி காரியம் சாதிப்பீங்க. அடிக்கடி பழைய கசப்பான சம்பவங்களை நினைத்து கவலைப்படுவீங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தால் தகப்பனுக்கு ஆகாது என்று சொல்வார்கள். இப்படி பொதுவாக சொல்லிட முடியாது. பிறந்த குழந்தையின் ஜனன ஜாதகத்தில் லக்னம், ராசி ஆகியவற்றுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு உரிய கிரகம் வலுக்குன்றியிருந்து சூரியனும் பகை நீச்சம் பெற்றிருந்தால் மட்டுமே தந்தைக்கு கெடுதல் ஏற்படும். எனவே சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் தந்தைகள் அனைவருமே கஷ்டப்படுவார்கள் என்று சொல்ல முடியாது. சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதக்காரர்கள் நவாம்சாதிபதியாக சுக்கிரனை கொண்ட நீங்கள் புதுமையான சிந்தனை கொண்டவர்களாக இருப்பீர்கள். சமூகத்தில் மற்றவர்களால் போற்றி புகழப்படுவீர்கள். செல்வாக்கு மிகுந்தவராக இருப்பீங்க. எல்லாமும் எல்லாருக்கும் என்ற பொது உடைமை சிந்தனை கொண்டிருப்பீங்க. சமூக நலனில் அதிக அக்கறை கொண்டவங்களாக இருப்பீங்க.
கலைத்துறையில புகழுடன் விளங்குவீங்க. விவசாயத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவங்களா இருப்பீங்க. ஏழை எளியவர்களிடம் இரக்கம் கொண்டு அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வீங்க. ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பீங்க. எதையும் நேருக்கு நேராக பேசுவீங்க. ஒரு வேலையில் ஈடுபடுவதற்கு முன்னாடி அந்த செயலினால் ஏற்படும் பின்விளைவுகளை நல்லாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பின்பு தான் அதில் ஈடுபடுவீங்க. வாழ்க்கை துணைக்கே முக்கியத்துவமும் முழு சுதந்திரமும் கொடுப்பீங்க. அவருடைய ஆலோசனையை கேட்ட பிறகே முடிவெடுப்பீங்க. மேலும் ஜனவரி மாதத்தை பொறுத்தவரை துலாம் ராசிக்காரர்களுக்கு யோகமான மாதமாக அமையப்போகுது. ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானின் அனுகிரகம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கப் போகுது. செல்வ செழிப்பு அதிகமாக இருக்க போகுது. ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் மூணாம் இடத்தில் அமருகிறார். தனகாரகன் குரு பார்ப்பதால் இந்த மாதம் முழுவதும் நல்ல பணவரவு உண்டாக போகுது. தொழிலில் லாபம் கிடைக்க போகுது. பேச்சில் இனிமை ஏற்பட போகுது. கம்யூனிகேஷன்ல கம்பீரமாக அற்புதமாக இருக்க போகுது. ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்துல அக்கறை செலுத்தணும் நீங்க. சுக்கிரன் மூணாம் இடத்தில் இருப்பதால் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். வீடு வாங்குவதற்கு கையெழுத்து போட போறீங்க நீங்க. கம்யூனிகேஷன் செக்டாரில் இருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் உண்டாக போகுது. திருமணம் நடைபெற போகுது. காம திரிகோண ஸ்தானங்கள் தொடர்பு ஏற்பட போகுது. திருமண யோகம் உண்டாக போகுது. வரன்கள் கைக்கூடி வரப்போகுது. திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடிய போகுது. திருமணத்திற்காக ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் வரன்கள் அமைய போகுது. பணப்புழக்கம் நன்றாக இருக்க போகுது. மனதைரியம் ஏற்பட போகுது. எல்லா வகையிலும் வெற்றி ஏற்பட போகுது. இந்த ஜனவரி மாதம் தைரியத்தை கொடுக்க போகுது. பயணங்கள் திருப்திகரமாக இருக்க போகுது. எட்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பதால் பயணங்களின் போது கவனமாக இருக்கிறது நல்லது. தாயாருடைய உடல்நலனில் சில பாதிப்புகள் இருக்கக்கூடும். வீட்டில் சில ரிப்பேர் வேலைகள் செலவுகள் ஏற்படுத்தும். வீட்டின் வடகிழக்கு மூலையை சுத்தமாக வைத்துக் கொள்வது நல்லது. வீட்டு கடன்கள் வாங்கும் அமைப்பு உங்களுக்கு உண்டாகி இருக்கு. கிரெடிட் கார்டுகளால் தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருந்துக்கோங்க. இஎம்ஐயை தவறுவிடாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. மேலும் பிள்ளைகளால் மனக்குழப்பங்கள் ஏற்பட போகுது. ஆறில் சனி இருப்பது நல்ல விசேஷமாகும். அக்கம் பக்கத்து வீட்டாருடன் சிறிய கருத்து மாறுபாடு, இழப்பு, தொந்தரவு போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஏழாம் இடத்திற்குரிய செவ்வாய் மூணாம் இடத்தில் அமர்ந்திருப்பது விசேஷம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, திருமண யோகம் ஏற்பட போகுது. பெயர் புகழ் கிடைக்க போகுது. பொதுமக்கள் மத்தியில் நல்ல பெயர் புகழும் பெருக போகுது. அஷ்டமாதிபதி சுக்கிரன் மூணுல அமர்ந்திருக்கிறார். பயணங்களின் போது கவனமா இருக்கணும். உங்கள் பேச்சை வைத்து அவமானப்படுத்தும் அமைப்பு உண்டாகியிருக்கு. கை கால்களில் ஜாயிண்ட் பகுதிகளில் அடிபடுவதற்கான அமைப்பு உண்டாகியிருக்கு.
வளையல் போன்ற பொருட்கள் காணாமல் போகும் அமைப்புகளும் அமைஞ்சிருக்கு. கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் அற்புதமான யோகம் ஏற்பட போகுது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகி இருக்கு. அம்மாவுடைய உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. மற்றவர்களை விமர்சித்து பேசுவதை தவிர்ப்பது நன்மை தரும். பத்தாம் இடத்திற்கு அதிபதியான சந்திர பகவான் எட்டில் அமர்ந்திருப்பதால் சிலருக்கு வேலை மாற்றங்கள் ஏற்படலாம். பதினொன்றாம் இடத்தில் கேது இருப்பதால் தாய் வழி உறவுகளால் நன்மை ஏற்பட போகுது. கோர்ட் கேஸு வம்பு வழக்குகளில் வெற்றிகள் உங்களுக்கு பக்கமே இருக்க போகுது. கம்யூனிகேஷனில் வெற்றி உண்டாக போகுது. பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியான புதன் மூணாம் இடத்தில் இருப்பதால் சிலருக்கு இடமாற்றம் ஏற்படலாம். நினைத்த காரியங்களில் எல்லாம் வெற்றி பெறும் யோகம் ஏற்பட போகுது. இளைய சகோதரர்களுடன் நல்ல உறவு ஏற்பட போகுது. குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டாகும். கோவை கோவில்பாளையத்தில் உள்ள காளகாளீஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் நல்லபடியாக உங்களுக்கு முடியும். எதிலும் வெற்றியே ஏற்படும். எதிரிகள் பணிந்து போவார்கள் உங்களிடம். அவர்களால் மறைமுக ஆதாயமும் உங்களுக்கு உண்டாகும். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டாகி இருக்கு. சகோதரர்களுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாகும். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். வழக்குகளில் வழக்கறிஞர்களின் ஆலோசனையை கேட்டு அதன்படி நடப்பதுதான் உங்களுக்கு நல்லது. பிள்ளை அல்லது பெண்ணின் திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். தந்தை வழி உறவினர்கள் வருகையால் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தைகள் அனுகூலமாக முடியும். சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க, எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்கும். இருந்தாலும் கூட சக ஊழியர்களின் உதவியால் உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. தொழில் வியாபாரத்தில் பற்று வரவில் கவனமா இருக்கணும். பெரிய அளவுல கடன் தர வேண்டாம். பழைய பாக்கிகளை கராராக பேசித்தான் வசூலிக்க முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பணிச்சுமை குறையும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மேலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர் மற்றும் அம்பிகை. பரிகாரமாக நீங்கள் விநாயகருக்கு வெள்ளிக்கிழமைகளில் தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி அருகம்புல்லால் அர்ச்சனை செய்வது நல்லது.
மேலும் வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகைக்கு முல்லை மலர் கொண்டு அர்ச்சித்து வழிபடுவதும் நன்மையை தரும். மேலும் அனைவரிடத்திலும் சரிசமமாக நடந்து கொள்ளும் துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிப்பதில் கவனம் செலுத்துவது நன்மையை தரும். அதிக விஷயங்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வமுடையவர்கள் நீங்கள். இந்த மாதம் கஷ்டங்கள் நீங்கி சுகங்கள் உண்டாகும். பணவரத்து கூடும். எதிர்ப்புகள் மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவார்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறைய போகுது. எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகப் போகுது. வாக்கு வன்மையால் காரியங்களில் அனுகூலம் ஏற்பட போகுது. உணவு உண்ணக்கூட நேரம் இல்லாமல் வேலை தவறி உண்ண வேண்டியது வரலாம். வாகனம், வீடு ஆகியவற்றின் செலவுகள் ஏற்பட போகுது. அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்கலனாலும் லாபம் குறையாமல் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். பணி நிமித்தமாக பயணம் செல்ல வேண்டியது கூட வரலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாமல் உங்களுடன் இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வருத்தங்கள்லாம் நீங்க போகுது. பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அக்கறை காட்ட போறீங்க நீங்க. அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்க போகுது. மற்றவர்கள் விவகாரத்தில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்க போகுது. பழைய பாக்கிகள் வசூலாக போகுது. புதிய ஆர்டர்கள் கிடைக்க போகுது. முக்கிய நபர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகரிக்கும். கொடுத்த வேலையை திறமையுடன் செஞ்சு முடிச்சு பாராட்ட பெற போறீங்க. அரசியல் துறையினருக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். நண்பர்களால் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. எந்த தடைகளையும் தாண்டி எடுத்த காரியங்கள் வெற்றி பெறப் போகுது. உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி உண்டாக போகுது. பதவிகள் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்பட போகுது. எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக நீங்க சமாளிக்க போறீங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்கிறது தான் நல்லது. கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது வெற்றியே தரும். மேலும் சித்திரை நட்சத்திரம் மூணு நாலு பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் கடன் பிரச்சனைகள் தீரப்போகுது. பணவரத்து அதிகரிக்கப் போகுது. எதையும் நிர்ணயிக்கும் திறன் குறையலாம். பணவரத்து தாமதப்படலாம். கையிருப்பு கரையும். மற்றவர்களுக்காக உதவி செய்யும் போது வீண் பழி சொல் கேட்க நேரலாம். கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் சோர்வும் ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மேலும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். பிள்ளைகளிடம் அன்புடன் நடந்து கொள்வது நல்ல பலன்களை தரும். பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள மூன்றாம் நபர் தலையீடு வேண்டாம்.
தசா புக்தி அனுகூலம் இருந்தால் சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடந்தேறும். மேலும் விசாகம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் பரம்பரை சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையலாம். பெண் நண்பர்களிடம் மிகவும் எச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் பழகுங்க. அவர்களால் சில பிரச்சனைகள் எழலாம். தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல்கள் இருக்கக்கூடும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் இழுபறியான நிலை காணப்படலாம். மேலும் பரிகாரமாக நீங்க வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை வழிபட்டு வர பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.